முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்ட பிரச்சினை இப்போது எங்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறேன்னு சொன்னால், நாமல் ராஜபக்சவின் தலையில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது. நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டத்தரணியாவதற்காக சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு பரீட்சை எழுதுகிறார். அந்த பரீட்சை அன்று சர்ச்சைக்குள்ளானது, கடும் பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் எவ்வாறு பரீட்சை எழுதினார் என்கிற விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியாவதற்கு தீர்மானிக்கிறார். அதற்கு காரணம், ராஜபக்ச குடும்பம் நினைத்திருக்கிறது இனி மஹிந்த ராஜபக்சவை தொடர்ந்து நாடாளப் போகின்ற தலைவன் நாமல் ராஜபக்ச தான். அப்படி நாடாளும் போது ஒரு கல்வி தகமையை கொண்டிருக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் காட்டுவதற்காக. அந்த அடிப்படையில் ராஜபக்ச குடும்பம் தெரிவு செய்கிறது சட்டத்தரணி என்ற ஒரு பட்டத்தை. படித்து சட்டத்தரணி ஆவதற்கு இவர்களுக்கு நாமலுக்கு நேரமில்லை, நேரமும் இல்லை, அதற்கான தகுதியும் இல்லை. இதற்கு ஒரே வழி குறுக்கு வழியில் சென்று பரீட்சை எழுதி சட்டத்தரணியாவது. தந்தை ஜனாதிபதியாக இருக்கின்றார், வேண்டிய ஒன்றை செய்து கொள்ள முடியும் இந்த நாட்டில். ஏனென்று சொன்னால் மஹிந்தவின் ஆட்சியில் அப்படித்தான் அவர்கள் செய்தார்கள், அவர்கள் விரும்பியதை செய்தார்கள். அதேபோல் தந்தை ஜனாதிபதியாக இருப்பதால் இலகுவாக சட்டத்தரணியாவது, பரீட்சை எழுதாமல், அதாவது ஏதோ வழியில் குறுக்கு வழியில் பரீட்சை எழுதி படிக்காமல் வேறு சட்டத்தரணிகளை உதவிக்கு வைத்து பரீட்சை எழுதி சட்டத்தரணி ஆவது என்பது நாமல் ராஜபக்சவுக்கு இலகுவான காரியம், தந்தை ஜனாதிபதியாக இருப்பதால். இதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் நாமல் ராஜபக்ச பரீட்சை எழுதுகிறார். இவர் எப்படி பரீட்சை எழுதுகிறார் என்று சொன்னால், இரண்டு சட்டத்தரணிகளின் உதவியோடு இந்த தனியறையில் அவருக்கு இடம் கொடுக்கப்படுகிறது, கம்ப்யூட்டர் வழங்கப்படுகிறது. இந்த கம்ப்யூட்டரை வைத்துக்கொண்டு இரண்டு சட்டத்தரணிகளின் உதவியை வைத்துக்கொண்டு பரீட்சை எழுதுகிறார். அதுவும் அரை மணி நேரத்தில் பரீட்சை எழுதி முடிக்கிறார். துஷார ஜெயரத் என்ற ஒரு மாணவன் தனது உயிரை பற்றியும் கவலைப்படாமல் இந்த அநீதிக்கு எதிராக களமிறங்குகிறான். நாமல் ராஜபக்ச இரண்டு மெய்ப்பாதுகாவலருடன் அங்கு அங்கு வந்ததையும் அந்த அறைக்குள் நுழைந்ததையும் இரண்டு சட்ட சட்டத்தரணிகளுடன் பரீட்சை எழுதியதையும் கண்ணால் கண்ட சாட்சி தான் இந்த துஷார ஜயரத்ன. உடனே துஷார ஜயரத்ன இது தொடர்பில் அந்த கல்லூரியில் இருந்த அத்தனை அதிகாரிகளிடமும் முறைப்பாடு செய்கிறார். பதிவாளரிடம், ஆபீஸ் மேனேஜரிடம், அதிபரிடம், இப்படி எல்லோரிடமும் முறைப்பாடு செய்கிறார். அந்த முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருந்தாலும் இவர் விடவில்லை.
இவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், அடுத்து அப்போதைய நீதி நீதி அமைச்சின் செயலாளர் சுகத கம்லத் சுகத கம்லத்தை சந்தித்து அவரிடமும் முறைப்பாடு செய்கிறார். அவரும் இதை பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. இருந்தாலும் இந்த இளைஞன் ஓயவில்லை. வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செல்ல செல்கிறான். அங்கு முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாக போலீஸ் தலைமையகத்துக்கு செல்கிறார், கொழும்பு போலீஸ் தலைமையகத்திற்கு. அங்கு சென்றதும் போலீஸ் தலைமை தலைமையகத்தின் ஊடாக வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்டு இவரது முறைப்பாடை ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிடப்படுகிறது. மீண்டும் வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்துக்கு செல்கிறார் முறைப்பாடு செய்வதற்காக. அப்போது இவரது முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. அதுவும் எப்படி பதிவு செய்யப்படுகிறது தெரியுமா? அந்த போலீஸ் நிலையத்தில் கூட்டில் அடைத்து வைத்திருக்கின்ற ஒரு சந்தேக நபரை இவர் முன்னுக்கு கொண்டு வந்து அவரை நிர்வாணப்படுத்தி தாக்குகிறார்கள். அவரை தாக்கிக் கொண்டே, ஒரு பக்கம் தாக்கிக் கொண்டே இவரிடம் துஷாரவிடம் முறைப்பாடை பதிவு செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இதன் மூலமாக துஷாரவை போலீசார் அச்சுறுத்துகின்றனர். ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக யாரும் முறைப்பாடு செய்தால், நடவடிக்கை எடுத்தால் இதுதான் நடக்கும் என்பதை சிம்போலிக்காக காட்டுகிறார்கள். இருந்தும் அந்த இளைஞன் அதை பற்றியெல்லாம் அலட்டிக் கொள்ளவில்லை. முறைப்பாடை பதிவு செய்கிறான், சென்று விட்டான். இதனைத் தொடர்ந்து துஷாரவின் முயற்சி ஓயவில்லை. இதற்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறார். இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட அனைத்து நிலையங்களிலும் அனைத்து திணைக்களங்களிலும் முறைப்பாடுகளை பதிவு செய்கிறார். ஊடகங்களில் செய்திகளை வழங்குகிறார். இப்படி இந்த அநீதிக்கு எதிராக துஷாரா தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் ராஜபக்ச தரப்புக்கு, நாமல் தரப்புக்கு இது ஒரு பெரும் தலையடியாக போகிறது. ஏற்கனவே இவ்வாறு தனியறையில் பரீட்சை எழுதினார் என்கிற விடயம் அம்பலமாகிவிட்டது. அத்தோடு அது முடியவில்லை. அதை ஆறவிடாமல் தொடர்ச்சியாக துஷார அந்த பிரச்சனையை இழுத்து கொண்டு செல்கிறார். இதன் காரணமாக நாமல் தரப்புக்கு இது பெரும் தலையடியாக அமைகிறது. துஷாராவை எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாமல் முடிவெடுக்கிறார். ஒரு நாள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துஷார கொகுவலையில் வைத்து, கொஹுவலை சந்தையில் வைத்து இரண்டு போலீசாரால் மடக்கப்படுகிறார். நாங்கள் போலீஸ் சிவிலில் வந்திருக்கிறோம், உங்களை நாங்கள் விசாரணைக்கு அழைத்து செல்ல போகிறோம் என்று சொல்லி கொகுவலையில் வைத்து துஷாராவை பிடிக்கிறார்கள். அழைத்து சென்று கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் விசாரணை நடத்திவிட்டு பிறகு ஒரு இடத்தில் அவரை இறக்கிவிட்டு செல்கிறார்கள். இந்த சம்பவம் முடிந்து விட்டது. இந்த சம்பவம் முடிந்து ஓரிரு மாதங்களில் துஷார அவரது வீட்டில் இருக்கிறார். அவரது வீட்டில் இருக்கும்போது இருவர் வந்து சிவில் உடையில் இருவர் வந்து துஷாரவை தாக்குகிறார்கள். நாமல் ராஜபக்சவுடன் மோதுவதற்கு நீ யார், உனக்கு என்ன தகுதி இருக்கிறது, நீ அவ்வளவு பெரிய ஆளா என்று கேட்டு தாக்குதல் நடத்துகிறார்கள். சில மாதங்களில் மீண்டும் அதே வீட்டுக்கு இருவர் வந்து பலாத்காரமாக இரண்டு ஆவணங்களில் இரண்டு ஆவணங்களில் அவரது கையெழுத்தை பெறுகிறார்கள். அது அதாவது இவர் வழங்கிய முறைப்பாடுகளை வாபஸ் பெறுவதற்கான பத்திரமாக இருக்க வேண்டும் என்று துஷார கூறுகிறார். இந்த சம்பவம் நடந்ததன் பின் இதற்கு மேல் வீட்டில் இருக்க முடியாது, இனி எப்படியும் தன்னை கொள்வார்கள் என்று முடிவு செய்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு செல்கிறார். அவர் பாதுகாப்பான இடமாக முதலில் சென்றது ஹட்டனில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு. அங்கே இருக்கும்போது அவரை எங்கெல்லாம் பாதுகாப்பான இடம் என்று தேடிச் செல்கிறார்களோ அங்கெல்லாம் போலீசார் சென்று சிவில் உடையில் சென்று அவர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் ஹட்டனில் உள்ள தேவாலயத்தில், கிறிஸ்தவ தேவாலயத்தில் அவர் தங்கியிருக்கிறார். அப்போது தங்கியிருக்கும் போது ஃபாதர் இல்லாத ஒரு தருணத்தில் ஜீப் ஒன்றில் மூன்று போலீசார் சிவில் உடையில் வந்து துஷாராவை விசாரணைக்கு என்று சொல்லி அழைத்துச் செல்கிறார்கள். அருகில் உள்ள ஒரு தேயிலை தோட்டத்திற்கு அங்கு அழைத்து சென்று ஒருவர் ஜீப்பில் அமர்ந்திருக்க இரு இருவர் அவர் மீது தாக்கல் நடத்துகிறார்கள். அவரை நிர்வாணப்படுத்தி நிர்வாணப்படுத்தி ப கைத்தொலைபேசியில் படம் எடுத்து தாக்கல் நடத்துகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் வாகனத்தில் இருக்கும் அந்த போலீசாரின் கையடக்க தொலைபேசிக்கு அழைப்பு ஒன்று வருகிறது. அந்த அழைப்பின் பிறகு இவரை விட்டுவிட்டு செல்கிறார்கள். அதன் பிறகு இந்த இடமும் பாதுகாப்பில்லை என்று உணர்ந்து கண்டியில் இன்னொரு இடத்திற்கு மாறுகிறார். அங்கும் பிரச்சனை. அதனைத் தொடர்ந்து அரச சார்பற்ற நிறுவனம் ஒன்றின் ஏற்பாட்டில் வத்தளையில் ஒரு ஹோட்டலில் தங்க வைக்கப்படுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட இரண்டு பேர் இரண்டு போலீசார் சிவில் உடையில் வந்து அந்த ஹோட்டலில் தங்குகிறார்கள். தங்கி சென்று, அதாவது இவர் இங்கு இருப்பது உண்மைதானா என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக போலீசார் வந்து துப்பு எடுத்துவிட்டு செல்கிறார்கள். அவ்வாறு சென்று இரண்டு நாட்களின் பின் சிலர் அங்கு வந்து துஷார மீது மீண்டும் தாக்கல் நடத்துகிறார்கள். ஹோட்டல் ஊழியர்கள் திருடர்கள் என்று நினைத்தோ அல்லது வேறு சம்பவம் என்று நினைத்தோ அவர்கள் மீது தாக்கல் நடத்தி அவர்களை விரட்டி விடுகிறார்கள். இவ்வாறு துஷார நாமல் ராஜபக்சவின் இந்த மோசடிக்கு எதிராக போராடி கொண்டு உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டு பாதுகாப்பான இடம் என்று தேடிச் செல்கின்ற இடமெல்லாம் அவர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களையும் தாங்கிக் கொண்டு போராடி கொண்டிருக்கின்றார். எப்படியாவது இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இவ்வாறு தாக்கிக் கொண்டு இருக்க மாட்டால் ஒரு கட்டத்துக்கு மேல் கொலை செய்து விடுவார்கள். உங்களுக்கு தெரியும், மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், எவ்வாறு வெள்ளைவானில் கடத்தப்பட்டார்கள். வெள்ளைவான் கலாச்சாரம் என்பதே மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் தான் பிரபலியமாக இருந்தது. அந்த அடிப்படையில் பத்தோடு பதினொன்றாக இவரையும் கொலை செய்வது அவர்களுக்கு பெரிய காரியம் அல்ல. அந்த பட்டியலில் இவரும் சேர்ந்து விடுவார். இதற்கு பிறகும் இந்த இடத்தில் இருப்பது பாதுகாப்பல்ல, இந்த இடத்தில் மாத்திரமல்ல இலங்கையில் இருப்பது இவருக்கு பாதுகாப்பல்ல என்று உணர்ந்து இவர் அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜயலத் ஜெயவர்தனை தொடர்பு கொள்கிறார். ஜயலத் ஜயவர்தனை இவருக்கு உதவி செய்வதற்கு முன் வருகிறார். அதாவது இவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கு, இலங்கையில் வைத்திருக்க முடியாது. இவர் துஷாரவை ஜயலத் ஜயவர்தன ரணில் விக்ரமசிங்கவிடம் அழைத்துச் செல்கிறார். ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டில் சுவிஸ் எம்பசுடன் பேசி அவருக்கு விசா பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க தான் அந்த விசாவை பெற்றுக் கொடுக்கிறார். அவர் உடனடியாக சுவிஸ் சென்று விட்டார். எப்படியோ நாமலுக்கு இருந்த தலையிடி நீங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் அவர் அங்கிருந்து கொண்டு இந்த பிரச்சனையை ஓய விடாமல் ஏதோ ஒரு அடிப்படையில் பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார். சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார். அதன் காரணமாகத்தான் நாடு பூராகவும் நாமல் ராஜபக்ச இவ்வாறு தனி அறையில் பரீட்சை எழுதித்தான் சட்டத்தரணி ஆகினார் என்ற விவகாரம் அனைவருக்கும் தெரிய வந்தது. அதற்கு காரணம் துஷார துணிச்சலாக தொடர்ச்சியாக மேற்கொண்ட இந்த பிரச்சாரம் தான், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும். இருந்தாலும் பிரச்சாரம் மாத்திரமே மேற்கொள்ள முடியும், நாமலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க எடுக்க மாட்டார்கள் என்று துஷாராவுக்கு தெரியும். ஆட்சி மாறியது, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஆட்சி மாறியது. அப்போது கூட யாரும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஆட்சி மாறினாலும் கூட அவர்கள் அந்த ஆட்சியாளர்கள் ரணில் மைத்திரி அந்த ஆட்சியாளர்கள் மஹிந்த தரப்புக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்களின் ஊழல் தொடர்பிலோ அல்லது அவர்களின் கொலை தொடர்பிலோ ஆட்கடத்தல்கள் தொடர்பிலோ எந்த ஒரு விவகாரம் தொடர்பிலும் மஹிந்தவுக்கு எதிராக, ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக, மஹிந்தவின் பிள்ளைகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் மஹிந்த நாமலின் இந்த விவகாரமும் இந்த சட்டத்தரணி விவகாரமும். ஆகவே நாமலுக்கு எதிராக பொருத்தமான நாமலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு பொருத்தமான ஆட்சி ஒன்று மலரவில்லை. இந்த நிலையில்தான் அசோக ரன்வலவின் பிரச்சினை கிளம்பியது. அவரது கலாநிதி பட்டம் தொடர்பான பிரச்சினை. இது ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமாக மாறிவிட்டது நாமலின் பிரச்சனையை கிளப்புவதற்கு, நாமலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு. துஷார உடனடியாக வெளிநாட்டிலிருந்து அமைச்சர் வசந்த சமரசிங்கவை தொடர்பு கொண்டு இந்த விவகாரத்தை விளக்குகிறார். இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்காக, விசாரணை நடத்துவதற்காக அவரிடம் இருக்கின்ற ஆவணங்கள், வீடியோ உள்ளிட்ட எழுத்து மூலமான அனைத்து ஆவணங்களையும் வசந்த சமரசிங்கவிடம் அனுப்பி வைத்துள்ளார். தேவை ஏற்படின் அவர் நாட்டுக்கு வந்து இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். இதை வசந்த சமரசிங்க நாடாளுமன்றில் அறிவித்துள்ளார். இந்த தகவல்களை வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கம் கடும் கடுமையான விசாரணை ஒன்றை நடத்த இருக்கிறது. நாமலின் இந்த குறுக்கு வழியில் பெற்ற இந்த சட்டத்தரணி பட்டம் தொடர்பில் இந்த விசாரணை சரியாக சென்று உரிய இடத்தை அடையும் போது நிச்சயமாக நாமல் ராஜபக்ச தனது சட்டத்தரணி பட்டத்தை இழக்க நேரிடும். மக்கள் எதிர்பார்ப்பது என்ன? இது மாத்திரமல்ல, ராஜபக்சவின் ஆட்சியில் ராஜபக்சவின் குடும்பத்தினர் மேற்கொண்ட இவ்வாறான அநியாயங்கள், சொத்துக்களை சேர்த்தார்கள், கொள்ளை அடித்தார்கள், கொலை செய்தார்கள், ஆட்கடத்தல்களை மேற்கொண்டார்கள், இவ்வாறு ஏகப்பட்ட தன் தங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய செய்ய முடியுமோ, அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, நிறைவேற்ற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் செய்தது. இத்தனை அநியாயங்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இவை தொடர்பில் விரிவான முறையில் உரிய முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த விசாரணையின் அடிப்படையில் குற்றம் இழைக்கப்பட்டிருப்பின் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் மக்களின் ஆணை. இதற்காகத்தான் மக்கள் ஆணை வழங்கியிருக்கிறார்கள். நாம் பார்க்கும்போது இந்த மக்கள் வழங்கிய இந்த ஆணை நாமல் ராஜபக்சவின் இந்த சட்டத்தரணி விவகாரத்திலிருந்துதான் ஆரம்பமாக போகிறது என்று நாம் அறிகிறோம். இது தொடர்பில் உள்ளே தேடி பார்த்தபோது இந்த விவகாரத்தை கடுமையாக கையாளப் போவதாக அரச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவேதான் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடும் போக்கை கையாளப் போகிறது, கடுமையான விசாரணையை நடத்தப் போகிறது என்று அறிய முடிகிறது.